ஹாய், இந்த வீடியோ நித்தியமல்லி கொடி பற்றின வீடியோ தான். நித்தியமல்லி கொடியை எப்படி வளர்க்குறது, அதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நித்தியமல்லி ரொம்ப கொடியாக வளரக்கூடியது தான். நீங்கள் கொடியாக வளர்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மண் தரையில் வைங்க. க்ரோ பேக்லேயோ இல்லை பாட்லேயோ வச்சுட்டீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு தான் வளரும். அதுக்கப்புறம் அது கொடியாட்டி ஏற்ற முடியாது. அதுலேயும் அது ரொம்ப பூக்கள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உரங்கள் கொடுத்தா தான் அப்படி தான் பூக்கள் பூத்துட்டே இருக்கும். மற்றபடி அது பாட்டுக்கு பூக்காது. அதுவே நீங்கள் மண் தரையில் வச்சுட்டீங்க அப்படின்னா வேகமாக வளரும். இந்த மாதிரி பெரிய கொடியாட்டு ஷார்ப்பாக வரதை நீங்கள் மேலே கயிறு கட்டி மேலே ஏற்றிடலாம். அதுக்கு மேலே ஏற்றின அப்புறமா இப்படி ஷார்ப்பாக வர கிளைகள் எல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுறணும். அப்போ தான் அதுலேருந்து புது புது தளிர் சீக்கிரமாக வந்து வேகமாக பூ வைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது இப்படி வேகமாக வளர்கிறதுக்கு மட்டுமே டைம் எடுத்துக்கும். நீங்கள் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா புது புது தளிர் வேகமாக வந்து பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும், நான் ஒடிச்சு ஒடிச்சு விட்ட கிளைகள் தான் எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். வேகமாக இது கிளைகள் வச்சுட்டா தான் பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். நித்தியமல்லியை பொறுத்த வரைக்கும் பூக்களுக்கு பஞ்சமே இருக்காது, தினமும் பூக்கிறது தான். அதுலேயும் ரொம்ப ஷார்ப்பாக வர கிளைகள்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுட்டா தான் தொடர்ந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். மொத்தமாக பூக்கள் முடிஞ்ச அப்புறமா நம்ம ஒடிச்சு விட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப டைம் ஆகும் பூக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒடிச்சு விட்ட கிளை எவ்வளோ ஷார்ப்பாக கிளைகள்லாம் வருதுன்னு பாருங்கள். சீக்கிரமாக இப்படி பூக்கணும் அப்படின்னா நீங்கள் பூத்து முடிகிறதெல்லாம் உடனே உடனே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. இது நித்திய மல்லி பக்கத்துலேயே நிற்கிற முல்லை அரும்பு. முல்லை அரும்பும் நித்திய மல்லி பக்கத்துலேயே வச்சுருக்கேன். நித்திய மல்லி ரொம்ப படர்ந்துருக்கிறதுனால இந்த முல்லை அரும்பு பூ பூக்கிறதே விடுறதில்ல. இது மொத்த இடத்தையும் ஆக்கிரமிச்சிட்டு உட்காந்துருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாகிட்டு இருக்குன்ட்டு. இது ஒரு 3-4 இயர்ஸாக என்கிட்ட இருக்குது. அப்புறமா இது பூத்து முடிஞ்சிச்சு அப்படின்னா இப்படி தான் பார்க்குறது இருக்கும். அதை கையாலே ஒடிச்சு விட்டுடலாம். நான் பூத்து முடிஞ்ச உடனே அதை கையாலே ஒடிச்சு ஒடிச்சு போட்டுருவேன். அதுலேருந்து நியூ நியூ பிரான்ச்சஸ் உடனே வந்து புது புது கிளை உடனே போட்டுரும். நித்தியமல்லியை பொறுத்த வரைக்கும் கொடியாயிட்டு வளர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா மண் தரையில் வச்சுட்டா நம்ம உரங்கள் கொடுக்க வேண்டாம், தண்ணி மட்டும் விட்டால் போதும். அப்புறமா அது பூக்கள் முடித்தோடனே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டாலே போதும், அது சீக்கிரமாக பூத்துட்டே இருக்கும். ஆனால் க்ரோ பேக்கில் வச்சா அப்படி கிடையாது, ஓரளவுக்கு வளரும். அதுக்கப்புறம் அது வந்து வளராது. நம்ம உரங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். அதனால் மண் தரையில் வைக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. இந்த பூ பொறுத்தவரையும் வாசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாசனை இருக்காது, ஒரு வித்தியாசமான ஒரு வாசனையாக இருக்கும். நல்ல வாசனை நல்லா இருக்கும். அப்புறமா வந்து இது வந்து நம்ம ஈவினிங் டைமில் இது நான் வந்து மாடிக்கு வரும்போது இது பறிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மாடி ஃபுல்லாக ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த வாசனை ரொம்ப அழகாக இருக்கும். அதனால மேக்ஸிமம் நாள் இது பறிக்கிறதே கிடையாது. அப்படியே வாசனை இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காகவே விட்டுறது தான். நிறைய பூக்கள் கொடுக்கும், பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம பூக்கள் பறிக்கலைனாலும் அது அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், மாடியில் பாதி இடத்தையும் இதுவே படர்ந்துருக்குது. முல்லை அரும்பும் அங்கங்கேயா ஒவ்வொரு ஒரு கிளை எட்டி தான் பார்க்கும். மொத்த மாதிரி மொத்த இடத்தையுமே இந்த நித்திய மல்லி ஆக்கிரமிச்சிட்ருக்கு. முல்லை அரும்புலையும் அப்படி தான். இப்போ கூட குட்டி குட்டி கிளைகளில் இப்போ தான் அரும்பு வைக்கிது. நான் இப்போ தான் கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரும்பு வச்சிட்ருக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக அரும்பு வைக்கிது. நித்திய மல்லியும் முல்லை அரும்பு மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டுமே பார்க்குறது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே வாசனை தான். ஆனால் பார்க்குறதுக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். முல்லை அரும்பும் நல்ல வாசனையோட நல்ல செடி தான். அதுவும் கொடியாக்கி தான் வளர்த்தலாம். பாருங்கள், நித்திய மல்லியில் ஒரு கிளையில் எவ்வளோ பூ மொட்டை வச்சுருக்குன்னு பாருங்கள். இது ஒரு கிளையில் ஒரு 50, 60, 70 அந்த மாதிரி தான் மொட்டுக்கள் வைக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நித்தியமல்லி கொடி வளர்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.